வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. நாளை 19 ஏப்ரல் 2024 வெள்ளிக்கிழமை நாடாளுமன்ற தேர்தல். இந்தியாவினுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு தேர்தல், எலெக்ஷன். இந்த தேர்தலில் நீங்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது ஒரு புறம். அதற்கு முன்னால் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்பது கட்டாயம். அதை நீங்கள் நினைவிற்கொள்ள வேண்டும். ஏனெனில் உங்கள் வாக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. உங்களிடத்தில் பல வேட்பாளர்கள், அவர்களுடைய பிரதிநிதிகள் வந்து ஓட்டு வேட்டையாடியிருப்பார்கள். அது பல வகையில் அந்த ஓட்டு வேட்டை இருக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் குழப்பம் கூட வந்திருக்கலாம். ஆனால் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். யார் சிறந்த ஆட்சியை கொடுப்பார்கள் அப்படிங்கிறத நீங்கள் நன்றாக சிந்திக்க வேண்டும். பொய்யும் புரட்டும் பேசி மத ரீதியான அரசியல் செய்து மக்களை ஏமாற்றி ஒரு சாரருக்கான ஒரு ஆட்சியை அப்படி நடத்துகின்ற ஆட்சியாளர்களை நீங்கள் அடையாளம் காண வேண்டும். பார்க்குறோம், இந்தியாவில் பல மதங்கள், பல சாதிகள் இப்படி இருக்குது. ஒவ்வொருவரும் இன்னொரு சாதியோட மத நம்பிக்கையாளர் கூட சகோதரத்துவமாக பழகிட்டு இருக்கிறாங்க. மதங்கள் தோன்றியது இன்று நேற்று அல்ல, பன்னெடுங்காலமாக அனைவரும் சகோதரத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பெரும்பான்மையான ஒரு மதத்தினுடைய மக்களை மூளைச்சலவை செய்து அவர்களிடம் ஓட்டு வாங்கி அவர்களையே வஞ்சிக்கும் ஒரு எண்ணம் கொண்ட அரசியல்வாதிகளை நீங்கள் அடையாளம் காண வேண்டும். ஆக நாளிதழ்களில் நிறைய செய்திகள் வருகிறது, நிறைய பேச்சாளர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள், அறிவார்ந்த சான்றோர்கள் நிறைய கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் நீங்கள் கேட்டு நன்கு ஆராய்ந்து ஒரு நபரை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஏனெனில் தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும். நம்ம ஒரு சரியான ஆட்சியாளரை அவசரப்பட்டு தேர்ந்தெடுத்து விட்டால் பெரிய சிக்கலில் மாட்டிக்குவோம். அப்படி நன்றாக ஒருவரை நாம் தேர்ந்தெடுத்து விட்டோம், இவருக்குத்தான் நம்முடைய வாக்கை செலுத்த வேண்டும் அப்படின்னு ஒரு நீங்கள் முடிவு பண்ணிவிட்டு அதன் பிறகு அப்புறம் குழப்பத்துக்கு ஆளாகக்கூடாது. நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போதே ஒரு தெளிந்த மனநிலையோட ஒரு முடிவு எடுக்கணும். அதன் பிறகு குழப்பத்துக்கு ஆளாகக்கூடாது அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் நமக்கு அறிவுரை சொல்கிறார். அப்போ ஐயனுடைய அறிவுரையெல்லாம் நம்ம கேட்டு நாம் ஒரு நல்ல வேட்பாளருக்கு நம்முடைய வாக்கினை செலுத்த வேண்டும். அப்படி செலுத்தினால் இந்த நாட்டினுடைய எதிர்காலம் சிறப்பாக அமையும். இதை அனைவரும் கருத்தில் கொள்ள வேண்டும். ஏனோ தானோ என்று ஒரு சில குறைகள் இருக்கலாம். அதை பெரிதாக ஊதி பெருக்கி சொல்வார்கள். அதை நம்பி நீங்கள் ஏமாந்து போய்விடக்கூடாது. நன்றாக யோசித்து உங்களுடைய வாக்கினை கட்டாயம் செலுத்த வேண்டும் என்று ஒரு அன்பு வேண்டுகோள் விடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.